தண்ணியில
தினேஷ் அண்ணே, தினேஷ் அண்ணே.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
போப்பா
கொஞ்சம் தள்ளி
பாக்கி அளவா ஏத்துப்பா. ஆள் நிறைய ஏத்தாத, அளவா ஏத்து. ஓவராலா ஏத்தி விடுங்க போலீஸ் சார். சார் ஓவராலா ஏத்தி விடுங்க, ஆள் நிறைய ஏத்தாதீங்க.
அக்கா கொஞ்சம் லேடிஸ் கொஞ்சம் தள்ளி நிற்காங்க அங்கிட்டு.
ஏய் போட்டு புரிய தெப்பத்துல நிக்காதீங்கப்பா. ஃபயர் சர்வீஸ் போலீஸ் சார் தெப்பத்துல நிக்க விடாதீங்க.
சாமி வா, அப்புறம் பாருங்க பையன்
கயிறை பிடிங்கி விட்டுருவாங்க, இறக்கி விடுங்க. ஏய் போட்டு ராக்கி ராக்கி, ஏய் உட்காருங்கப்பா. அனுப்பாடி உள்ளூர இருக்க போறவங்க வந்து பொறுமையா உட்கார்ந்து போங்க. சூப்பர். அமைதியா பொறுமையா உட்காருங்க.
இங்க நம்மளாலே
அமைதியா பொறுமையா உட்காருங்க. ராக்கி போட்டோம்டா போட்டோம்.
சொல்லுங்க.
ஏய் தண்ணியில குதிக்காதீங்கப்பா, தண்ணியில குதிக்காதீங்க,
இல்ல இல்ல ஓகே ஓகே ஓகே.
தண்ணியில குதிக்காதீங்கப்பா.
பைய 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 வச்சுடுங்க.
உள்வடம் போறவங்க ஓவராலா ஏய் உட்காருப்பா. ஏய் ஆடாதீங்கப்பா, உட்காருங்க உட்காருப்பா. உள்வடம் போறவங்க அமைதியா இருப்பா.
ஏ இங்க இங்க அம்மா கொஞ்சம் இங்கிட்டு தள்ளிக்கங்க.
இருப்பா. அப்படியே பெண்கள் இழுத்து வாங்க வாங்க.
பின்னாடி பின்னாடி மேலே இருக்க நீ மேலே இருக்கு, இங்க மேலே ஏறு மேலே ஏறு.
இழு.
வெளிவட இழுக்காங்க. எப்ப இருக்கு இழுக்க கொஞ்சம் பொறுங்க.
வெளிவர இழுக்காதான், உள்வர இழுத்து வாங்க கேட்கும்.
கொஞ்சம் பொறுங்க. உள்வடம் போட்டோம்.
அடே அவரே அடே
உள்வடம் போட்டு நல்லா உள்ள இழுங்க.
அவரை பட்டு விசில் பட்டு விசில் பட்டு விசில் பட்டு விசில்.
உள்வடம் நல்லா உள்ள வாங்க, இழுத்து வாங்க. இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க. உள்வட இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க. வெளிவட இழுக்கலாம். மெதுவா மெதுவா வெளிவட இழுக்கலாம்.
ஏ வெளியோட பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல, வெளியோட பின்னாடி,
வடத்துக்கு முன்னாடி யாரும் வர வேணாம். இந்த படித்தல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க. வடம் வரும், கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க. அந்த பேரிக்காடை கீழே எடுத்து வச்சிருக்க, பேரிக்காடு கீழே விழுந்துடும். படிச்சவங்க நிக்கிற வெளியோட இழுக்கலாம், வெளியோட இழுக்கலாம், வெளியோட முன்னாடி போலாம்.
வெளியோட பின்னாடி, பின்னாடி, பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல.
உள்வட இழுத்துக்கோ, உள்வட இழுத்துக்கோ, உள்வட இழுத்துக்கோ,
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
உள்வட இழுக்க. உள்ள வடம் பிடிக்கிறவங்க அறுப்பாடி வீரர்கள் உள்வடத்தை இழுக்கலாம். மையம் மண்டலத்தில் இருக்க அறுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்பகுதியை இழுத்துக்கோங்க. மையம் மண்டலத்தில் இருக்க அறுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்பகுதி இழுக்க, வெளிவட இழுக்க வேண்டாம்.
ஏ
மெதுவா மெதுவா வாங்க, ரொம்ப வேகமா இழுக்க வேணாம். உள்பகை யாரும் இருக்க வேணாம். எல்லாம் வடத்துக்கு வெளியில வாங்க, வடத்துக்கு வெளியில வாங்க. உள்பகை யாரும் வர மைய மண்டலத்திற்கு அறுப்பாளர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க.
சரி விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம்.
வடம் திரும்புறதா வடத்துக்கு முன்னாடி யாரும் நிக்க வேணாம். வெளி வடம் நல்லா பின்ன இழுத்துக்கோங்க. மெதுவா மெதுவா மேல தூக்கி மையமண்டலத்தில் அறுப்பாளர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க.
ஏ ஆத்தா,
மையமண்டலத்தில் அறுப்பாளர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. மைய மண்டலத்திற்கு அறுப்பாளர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வெளிவட அருமையா இழுத்துக்கோங்க. உள்வட நல்லா இழுத்துக்கோங்க. மைய மண்டலத்திற்கு அறுப்பாளர்கள் வடத்தை உள்பக்கம் இழுங்க.
முன்னாடி போப்பா,
முன்னாடி ஒரு ஆள் கட்டப்படுறது போப்பா. பையன் கொஞ்சம் பின்னாடி வாங்க. சூப்பர். உள்வட இழுத்துக்கோங்க.
கட்டபுரம் முன்னாடி போனேன், கட்டபுரம் முன்னாடி போனேன், ரோப்புக்கு முன்னாடி.
ஏய் பார்த்து போய்க்கடா. டேய் தம்பி,
இழுத்துக்கோங்க. வெளிவட இழுக்க வேணாம், வெளிவட இழுக்க வேணாம், வெளிவட இழுக்க வேணாம். உள்வட இழுத்துக்க வேண்டாம். வெளிவட இழுக்க வேணாம், உள்வட இழுங்க. உள்வட உள்வட மைய மண்டலத்திற்கு அறுப்பாளர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வெளியில இழுக்க வேணாம், அதே போற அப்படியே போலாம். வெளிவட இழுக்க வேண்டாம், அதே மாதிரி போலாம். உள்வட மட்டும் இழுத்துக்கோங்க. மைய மண்டலத்தில் இருக்கிற அறுப்பாடியவர்கள் வடத்தை உள்பக்கம் இழுக்கலாம். வெளிவட முன்னாடி போலாம்.
இங்கிட்டு பின்னாடி வந்துக்க, பின்னாடி வந்துக்க.
வெளிவட முன்னாடி முன்னாடி போகலாம். படித்தலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே உட்காந்துருக்காங்க.
வெளிவர திரும்பினோடனே நம்ம உள்வர இழுத்துக்கிறோம். கொஞ்சம் வெளிவர திரும்பிக்கிறோங்க. வெளிவர மெதுவாங்க. கையில பிடிச்சிருக்குங்க. வரத்துக்குள்ளார யாரும் வர வேணாம். வரத்துக்குள்ளார யாரும் வர வேணாம். கையில பிடிச்சு மேல தூக்கி விடுங்க. கம்பு போட்டு விடுங்க. கம்பு போடுங்க. கம்பை போட்டு தூக்கி விடுங்க.
எடுக்கணும், அவ்வளோதானே. வா,
உள்வர இழுக்க வேண்டாம். வெளிவர திரும்பிக்கிறங்க. தூக்கி விடுங்க. அப்படியே மேல தூக்கி விடுங்க. அடுத்தது அப்படியே தூக்கி விடுங்க. தூக்கி விடுங்க. மேல தூக்கி. அருமை அருமை. இந்த உள்வர இழுத்துக்கிறோம். வெளிவர கொஞ்சம் லூஸ் விட்டுருங்க. வெளிவர லூஸ் விடுங்க. வெளிவர இழுக்க வேண்டாம். வெளிவர இழுக்க வேண்டாம். லூசா விடுங்க. வரத்தை ஒத்தாசை பண்ணுங்க உங்களுக்கு வரத்தை இழுக்கிறதுக்கு.
உள்ளூர இழுங்கப்பா, உள்ளூர இழுங்க. ஆள் நிக்கிறீங்க பாருங்க. நல்லா இழுங்க, இழுப்பா. அப்படிங்க இழு. உள்ள போற பாரு, உள்ள போற.
அப்படி லைட்டாக தூங்க, மேலே மேலே தூங்க. அவ்வளோதான். Thank you.
இல்லப்பா, எல்லாம் சேர்ந்து இருங்கப்பா. எல்லாரும் சேருங்க. இல்லப்பா, இல்ல
ஐயப்பன்
வந்துருச்சு பாரு, வந்துருச்சு பாரு. நல்லா இரு. எல்லாரும் சேருங்கப்பா. வேடிக்கை பார்க்க எல்லாம் ரோப்பாருங்க. வேடிக்கை பார்க்கறவங்க எல்லாம் ரோப்பாருங்கப்பா. வேடிக்கை பார்க்கற எல்லாரும் எல்லாம் சேர்ந்து கையை போடுங்க.
வடம் கொஞ்சம் முன்னாடி போட்டுங்க. உள்வரம் கொஞ்சம் முன்னாடி போட்டுறோம்.
உள்ளூரத்துல நிக்கிற வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து
ஏய் பாத்துறா டேய்.
வேடிக்கை பார்க்கிற ரொம்ப எல்லாம் சேர்ந்து இருங்கப்பா.
வரத்தை உள்பக்கம் விடுங்க. வெளிவர இழுக்க வேணாம். வெளிவர லூசா விடுங்க. வெளிவர இழுக்க வேண்டாம். வெளிவர இழுக்க வேண்டாம். வெளிவர இழுக்க வேண்டாம். வெளிவரத்தை விட்டுருங்க. வெளிவர லூசா விடுங்க.
அப்படியே கீழே போடுப்பா, கீழே போடுங்க, அப்படியே கீழே போடுங்க.
வெளிவர இழுக்க வேண்டாம்.
வெளிவர இழுக்க வேண்டாம். உள்ள வடம் போகணும். உள்ள இருங்க, உள்ள இருங்க, உள்ள இருங்க.
அண்ணன் தினேஷ் அண்ணன். தினேஷ் அண்ணன், தினேஷ் அண்ணன்.